எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கள் வீட்டில் ஏசி மாட்டிட்டோம் பாருங்கள். ஜில் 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 ஜில்னு அழகாக குளு குளு குளுன்னு காற்று வந்துட்டுருக்கு. ஆனால் இது வாடகை வீடு. வாடகை வீட்டில் என்னென்ன கண்டிஷன்ஸ்லாம் போடுவாங்களோ அத்தனை கண்டிஷன்ஸும் இங்கே போட்டிருக்காங்க. ரூம்குள்ளே செல்ஃபோன் பேசக்கூடாது. சொந்தக்காரங்களோட நம்ம உட்காந்து வீட்டில் பேசினா என்ன இத்தனை மணி வரைக்கும் பேசிகிட்டு இருப்பீங்கன்னு நம்மளுக்கு எவ்வளோ திட்டுவாங்களோ, ஒரு 10-11 மணி வரைக்கும் நம்ம லைட்டு போட்டிருந்தா ஏன் இப்படி விடிய விடிய லைட்டு எரிக்கிறீங்க அப்படின்னு நம்மளை கண்டிஷன்ஸ் போடுவாங்களோ அத்தனை கண்டிஷன்ஸும் இங்கே போட்டிருக்காங்க. ரூம்குள்ளே செவுத்துல கிறுக்கிறது, ஆணி அடிக்கிறது இதெல்லாம் கூடாது. வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் அதோட வலிகள் தெரியும். நம்ம காமெடியாக பேசிட்டு போயிடும். ஆனால் இந்த ரூமில் ஒரு 6 பேர் தங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டபுள் பெட்டு எங்கள் ரூமு. இங்கே பார்த்துக்கங்க, இங்கே அப் அண்ட் டவுனு. நம்மளால் ஒரு ஆள் ஆல்ரெடி ஸ்டே பண்ணியிருக்காப்புல. ரெண்டாவது இங்கே ஒரு பெட்டு, அப் அண்ட் டவுனு 4. அடுத்து அஞ்சாவது பெட்டு கீழே அண்ணனுக்கு தான் மேலே. இது மேலே போய் இதுக்கு மேலே பாருங்க, அழகாக நான் ஒரு ஸ்க்ரீனை போட்டு திரையை கட்டிட்டேன். என்னோடய பேக் அங்கே இருக்குது.
என்ன பண்ணுறாங்க? வீட்டுக்காரன் கட்டப்படாதான் இருக்கும்.
அப்படியே நான் வந்து மேலே மொத்தம் 6 பேர் தங்கியிருக்கிறோம் இந்த ரூமில். ஆனால் என்ன புது ரூமு, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே வந்து ஸ்டே பண்ணுறோம். ஏசி அப்படியே குளு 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 குளுன்னு ஃப்ரெண்டில் வந்துருக்கு. அதான் இந்த இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஜாலியாக இருக்குது பக்களே. வாடகை வீடு பயலுகடா கொடூரமா.
என் ரூமு கலகலன்னு இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட், நீங்களும் வாடகை வீட்டில் தங்கியிருக்கீங்களா? வாடகை வீட்டில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
ஓ பெருமை
கூடிய சீக்கிரம் சம்பாரித்து சொந்த வீடு வாங்குங்க, சொந்த வீடு கட்டுங்க.
பெருமை,
சொந்த வீட்டில் இதே மாதிரி ஏசி போட்டு சுற்றிலும் லைட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மூலையில் லைட்டு, இங்கே லைட்டு, அழகாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்.
இங்க வாயா, உனக்கு போகிற ஆட்டியம் கட்டுறேன் வாயா. இங்க வாயா, நான் உனக்கு ஆட்டியம் கட்டுறேன், இங்க வாயா.
என்ன பண்ண போகிற? ஸ்பீக்கர் போட போறியே?
ஸ்பீக்கரில் பூ மாதிரி டிசைன் எதுவும் கொடுப்பா.
ஆ, பூ மாதிரியா? ஏ, இவன் ஏதோ லைட்டு போட்டு கொண்டு வந்திருக்கான் ஃப்ரெண்ட். அதை பார்ப்பான். இங்கே சொல்லுடா. ஏ வீரா மட்டும் சுவிட்ச் போர்டெலாம் ரெடி பண்ணிட்டாரா? என்னடா லைட்டு? ஏ
செவுத்து எடுத்து வையா.
சூப்பராக.
செவுத்து மேலே வை, செவுத்துல வை, செவுத்து உள்ற வை, செவுத்துல வை.
எந்த செவுத்துல? இந்த செவுத்து மேலே வச்சா
ஏ இப்படி வையா, குத்துக்க. அப்படி ஒட்டி வையா, ஒட்டியா, இதை ஒட்டியா, அப்படி ஒட்டியா, இதை ஒட்டியா, ஒட்டியா.
இப்படி வச்சா இப்படி வச்சா அப்படியே செவுத்துல லைட் எரியுமா? பாருங்க ஃப்ரெண்ட். ஐயோ தம்பி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கான் ஃப்ரெண்ட். தம்பிக்கு ஒரு பாராட்டு பாராட்டி அப்படியே அவனுக்கு ஒரு லைக்கை போடுங்க ஃப்ரெண்ட். ஏ நல்லா இருக்கு. இது மாதிரி லைட்லாம் வீட்டில் வாங்கி வைக்கணும் ஃப்ரெண்ட்.
என்ன காட்ட மாட்டிய?
உடனே காட்டுறேன். ஏ சிரி, நல்லா சிரி, ஈன்னு சிரி. ஏ இவர் மட்டும் நல்லா சுவிட்சு போர்டெலாம் போட்டுக்கிட்டாங்க ஃப்ரெண்ட். எனக்குலாம் இன்னும் ஒரு சுவிட்சு போர்டு ரெடி பண்ணல. எனக்கு பார்த்தீங்கன்னா வெறும் எம்டி பாக்ஸை மட்டும் இப்போ தான் மாட்டி வச்சுருக்காங்க. ஏன் ஸ்பீக்கர்லாம் எங்கள் ரூமில் கொண்டாந்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட். இன்றைக்கி வந்து மொதல் நாளில் படம் ஓட்ட போகிறோம். இங்கிட்ட தான் ஸ்க்ரீன் வச்சு ஒரு படம் ஓட்டுவோம்.
சரி சரி போகிறோம் விடு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர்லாம் இருக்குது. வெளிநாட்டு வாழ் பயலுகடா கொடூரமாக ரொம்ப பெருமையாக இருக்கும். Bye friend.